குருவாகி வந்து அருளினான் கந்தா. உருவாய் அருவாய் உரதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ASTRO LIFE அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஆவணி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது கடக ராசியிலிருந்து சூரியன் பயிற்சி அடைந்து தன்னுடைய சொந்த இடத்திற்கு அமரும்போது, சொந்த இடத்துல இருக்கும்போது நல்லா ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப சிறப்பாக பலன்களை கொடுப்போம் இல்லையா? அந்த காலகட்டம் வந்து சனியினுடைய பார்வையும் அதற்கு இருக்குது. சனியும் அங்கே ஆட்சி பெற்றிருக்காரு. இவங்க இருவருடைய பார்வை தொடர்பு என்னெல்லாம் வந்து 12 ராசிக்கு வந்து பலன்களை தரப்போகுது, எப்படி சாதக பாதக பலன்கள் என்பதை வந்து துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடு பரிகாரம்லாம் சேர்ந்து நல்ல பலன்களை பெறலாம் என்பது கொடுக்கப்பட்டிருக்குது. அதை வந்து வழிபாட்டெல்லாம் வந்து நம்பிக்கையோட மெய்யன்பு பக்தி கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் கால சக்கரத்தின் 2ஆம் இடமாகிய ரிஷபத்தில் வந்து செவ்வாய் குருமங்கள யோகத்தோடைய இந்த மாதம் ஆரம்பமாகும். அதே போல் சிம்மத்தில் வந்து சூரியன் ஆட்சி, கூடவே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. இந்த சுக்கிரன் 8ஆம் தேதி கன்னிக்கு சென்று அமர்ந்துடுவார். அங்கே நீச நிலை அடைவார். குருவின் பார்வை அதனுடைய தாக்கத்தை குறைக்கும்னா செவ்வாய் வந்து இந்த மாதம் 19ஆம் தேதி மிதுனத்துக்கு சென்றுடுவார். புதன் வக்ர நிலை அடைகிறார். அவர் வக்ர நிவர்த்தி வந்து கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைந்து நமக்கு 12ஆம் தேதி நிவர்த்தி அடைஞ்சிருவார். அவர் 19ஆம் தேதி சிம்மத்திற்கு வந்து உட்கார்ந்துருவார். ராகு வந்து மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி ஏற்கனவே கும்பத்தில் ஆட்சி வக்ரம். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்கள், எப்படி பக்குவமாக நடந்துக்கணும் என்பதெல்லாம் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்டு இது சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பின்பற்றி தங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளலாம். கும்ப ராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆவணி மாதம் எப்படி வந்து மிக சிறப்பான வந்து செயல்பாடுகளை செய்து கொள்ளலாம். கும்பராசிக்கு செய்ய முடியுமாமா? ஏழரை சனியில் வந்து அப்படியே வந்து ரெண்டு கையை ரெண்டு காலை கட்டி போட்ட மாதிரி இருக்குது. வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கிற வேலையே செய்ய முடியல, மூளையே வேலை செய்யலை, எந்த டிசிஷன் எடுக்கிறது எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியலம்மா. ஏதாவது ஒரு வகையில் வந்து நான் உழைக்கணும் செய்யணும்னு ரெடியாக இருக்கிறேன். ஆனால் வந்து ஒரு தடங்கள் ஏற்பட்டு கொண்டே வருது. அதுலேயே வந்து நான் சோர்ந்து போய் உட்காந்துடுறேன். எதுவுமே பேச முடியல. வாயை திறந்தாலே வந்து குற்றங்கள் தான் கண்டுபிடிக்கிறாங்க. நீ சொல்லிடாத, நீ பேசிடாத, நீ அமைதியாக இருந்துரு, வாயே திறக்காத அப்படின்னு தான் நாங்கள் குடும்பத்துலேயும் கேள்விப்படுறோம், வெளி இடங்களையும் கேள்விப்படுறோம். வேலை செய்கிற இடங்கள்லாம் யார் எப்போ வந்து நம்மளுக்கு போட்டு கொடுக்குவா, நம்ம வேலைக்கு வந்து எடுக்கிறதுக்கு பார்ப்பாங்கன்னே வந்து சொல்ல முடியல. கொஞ்சம் திறமையாக செயல்பட முடியல. முடிஞ்சாலும் வந்து போட்டி பொறாமைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கடன் வந்து வாங்காமல் இருக்கணும்னு பார்க்குறேன். திடீர்னு எதிர்பாராமல் ஒரு செலவு வந்துடுதுமா. எப்படி தான் இந்த செலவை வந்து நான் கட்டுப்படுத்த போகிறேன்னு எனக்கு தெரியல.
எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எனக்கு இல்லை உடம்பு முடியாமல் ஆகிடுது, என் குடும்ப உறுப்பினர்களுக்கு உடம்பு முடியாமல் ஆகிடுது. மனம் பாருங்கள், இந்த மனம் இருக்கிறது ஒரு மனசு, அந்த மனசில் வந்து நான் எவ்வளோ கவலைகளை விதைப்பது, அது எவ்வளோதாம்மா தாங்கும் அப்படின்னு அவங்கக்கிட்ட போயிட்டிங்கன்னா ஒரு பெரிய ஒரு மூட்டை வச்சுருப்பாங்க. ஒரு கதை கூட சொல்லுவாங்க இல்லையா, இறைவன் வந்து சரி என்ன என் வாழ்க்கை இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எல்லோரும் கேட்கும்போது, சரி அவங்கவுங்க வந்து வச்சுக்கோங்க, உங்கள் பாவ மூட்டையெல்லாம் வச்சுக்கோங்க, இந்த லைட்டை ஆஃப் பண்ணிடுறேன், மாற்றிக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலான்னும் போது யாருமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு எடுத்த கஷ்டத்தை கேட்க போனால் அவங்க நம்மளுக்கு மேலே இருப்பாங்க. இந்த ஏழரை சனி அஷ்டம சனிலாம் தான் வந்து நம்மளுடைய கர்மாவை தீர்க்கக்கூடிய காலகட்டங்கள். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம செய்கிற தப்பு, நம்ம எண்ணங்களால் மற்றவருக்கு தீங்கு நினைத்தாலும் செயல்களால் தீங்கு நினைத்தாலும் நம்ம அதற்கெல்லாம் வந்து ராகு கேது இப்போ உட்காந்துருக்க பாவம் என்ன, மீனத்துலேயும் நம்ம கண்ணிலையும் ஒவ்வொரு 1.5 வருஷத்துக்கும் அந்தந்த பாவத்தில் வரும்போது அந்த பாவத்தில் எழுதி விட்டு போயிடுவார். இதெல்லாம் எப்போ வந்து நம்ம தண்டனை பெற போகிறோம் அப்படின்னும் போது இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனியில் அது ரொம்ப வந்து அஷ்டம சனியில், அப்போ ஜென்ம சனியும் வச்சு செய்யும். உள்ளூர்லேயே இருக்க மாட்டான், இடம் கண்டிப்பாக மாறி போயிடுவான். விரய சனியில் கட்டுக்கடங்காத செலவு, ஜென்ம சனியில் அவன் இருக்கானா இல்லையான்னு நம்ம வலை போட்டு தேடணும். அந்த மாதிரி இருக்கும். அவன் வீட்டில் இருந்தாலே அவன் தனிமைப்படுத்தப்பட்டவனாக இருப்பான். ஒரு தனிமையை போயிடலாமா, எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது பயப்படுத்துறதுக்கு கிடையாது. அந்த காலங்கள்லாம் நம்ம கடந்து வரணும். அப்போ எப்படி பண்ணணும், நம்ம நல்லா வந்து ஒரு சிந்தனைகள்லாம் இருக்கணும். இப்போ என்னன்னா நமக்கு வேலையுமா, வேலையில் வந்து நான் வந்து இவ்வளோ நாள் வந்து ஒரு பிரச்சனை, ஒரு வேலைக்காக முயற்சி செய்கிறேன், அந்த வேலையை எனக்கு வந்து கிடைத்த பாடில்லை, கிடைக்கிற வேலையோ ஏதோ போய் செய்யணும், ஜீவனம் வேணுமென்னாலும் என்னால் செயல்பட முடியல அப்படின்னு தவிர்த்திருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த 7ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சியாக இருக்க போகிறார். ஏற்கனவே குரு வந்து 10 பார்த்து கூட பிரச்சனைகள் சமாளிக்க முடியல அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த வேலை பலு குறையும். வேலையில் நிறைய பலு இருக்கும். இவ்வளோ இந்த நேரத்துக்குள்ளே இதை முடிச்சு கொடுக்கணும்னு வேறு ப்ரெஷராக இருக்கும். ஏற்கனவே சனி வேறு வக்ரமாக இருக்கிறார். அந்த தொழில் காரக கிரகம் நம்ம ராசி லக்னத்திலேயே 10ஆம் இடத்திற்கு வந்து குருவும் சனியை பார்த்தா கூட வேலை பலு என்னால் செய்ய முடியல, வேலை நிறைய இருக்குது, யோசிக்க முடியல, யோசித்து அதை எப்படி நான் செய்யணும்னு தெரியல, சரி வேலை இருந்து நான் போனாலும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுது, ஏதாவது ஒரு இந்த டைமுக்குள்ள நான் அதை முடிச்சிடுவேன், நானே வந்து ஒரு உத்வேகமாக போகிறேன், அதை முடிக்க முடியல அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாங்க. இப்போ செவ்வாய் 4ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தையும் பார்க்கும் மாத ஆரம்பத்தில். அதே போல் நமக்கு சூரியனும் வந்து ஆட்சி நிலையை அடைஞ்சிருவார். சனியுடைய பார்வையும் இருக்குது. இந்த சனி சூரியன் பார்வையில் தொழிலுக்கு நல்லாயிருக்கும். இனிமேல் வந்து என்ன சொல்கிறது, தன்னம்பிக்கை வந்துடும். சரி நம்ம இனிமேலும் லேட் பண்ணிட்டோம், நம்மளுக்கு முன்னாடி எல்லாரும் போயிட்டாங்க, இப்பயே நம்ம போய் அதை பிடிக்கலன்னா வேலைக்கு ஆகாது. ஏன்னா அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே உட்காந்துருவோம், பைத்தியம் பிடிக்காது. புதன் வேறு வக்கரம் ஆயிட்டார். 5 ஆழ்மனதுக்கு காரகன். அதான் சொல்கிறேன், நம்மளை பார்த்து பார்த்து பைத்தியன்ற மாதிரி இருக்கும்.
ஒரு பிரம்மா பிடிச்ச நிலை, ஒரு பித்து பிடிச்ச நிலை, அது அவங்களுடைய நிலையை சொல்லவே முடியல. பெண்கள்லாம் இன்னும் கேட்கவே வேணாம், கண்ணீரும் இதுவுமாக தான் இருப்பாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டம் குடும்பத்தில். இவ்வளோ எல்லாருக்காக உழைச்சி காலைல எழுந்து பிள்ளைங்களை பார்த்து வீட்டுக்காரை பார்த்து அவ்வளோ செஞ்சு கொடுத்தா நம்மளுக்கு வந்து நீ என்ன பண்ண வீட்டிலன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது வீட்டில் தானே இருக்கிறேன்ருவாங்க ஒரே வார்த்தை. இப்போ அந்த மனம் படுற பாடு இருக்கும் பாருங்கள், அது அந்த கேட்குற பெண்களுக்கு தான் தெரியும். இன்னும் வேலைக்கு போகிற பெண்கள் சொல்லவே வேணாங்க, வேலையிலையும் அங்கே ஃபேஸ் பண்ணணும். இவ்வளோவும் கடந்து வரணும் இந்த கும்பராசிக்காரர்கள். அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தொழிலை செய்யலான்ற ஒரு புத்தி ஓட்டம் வந்துடும். கொஞ்சம் நம்மளுக்கு வந்து உத்வேகம், தொழிலில் வந்து கவனத்தை செலுத்துருங்க. பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கும், உறவுகள்கிட்டையும் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்கிட்டையும் நம்ம கணவன் மனைவிக்கிட்டையும் நிறைய விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா நீங்களும் விடாப்பிடியாக கொஞ்சம் கோபமும் இருக்கும், கொஞ்சம் அடம்ட்டாக இருக்கும். நம்ம பொண்டாட்டி சொல்லி என்ன கேட்குறதுன்னு, பொண்டாட்டியும் வந்து நம்ம புருஷன் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாரான்னு அங்கே வந்து அவங்களும் வந்து நிற்பாங்க. நீங்கள் வந்து அப்படியே கேட்குறது வந்து வெளியவே தெரியாது, அப்படியே சைலண்ட்டாக கேட்டு போயிடுவீங்க. அவங்க அந்த ஒரு வார்த்தைக்கு அவங்களுக்கு கோபம் வந்து ட்ரிகர் ஆகிடும். அது வந்து சூரியனுடைய வீடு இல்லவா, அது ஒன்று சொன்னாலே அது அதுக்கு மேலே டென்ஷன் ஆகிடும் அந்த பார்ட்டி. இப்போ ரெண்டு பார்ட்டியும் எப்படி இருக்கும்? திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது கும்பத்துக்கு சிம்மத்தையும் சிம்மத்துக்கு கும்பத்தையும் தயவு செய்து சேர்க்காதீங்க. நம்ம விதி அப்படி இருந்தால் அவங்கக்கிட்ட தான் நமக்கு லவ்வே வரும், அது ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் ஒரு தார தோஷம் கலத்திர தோஷம்லாம் இருக்குது. ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள்லாம் சம்மந்தப்படுது, சனி ராகு கேது, நமக்கு சூரியனே ஆட்சி ஆகிட்டாருன்னா பிரச்சனை வந்துருச்சு. இப்போ கும்பலகனமாக இருந்து ஏழுலேயே சூரியன் ஆட்சி 15 வருஷம் வரைக்கும் கஷ்டம் பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். நமக்கு பொறுமை தேவை. 15 நாள்லேயே பொறுமை காக்க மாட்டாங்க, டைவர்ஸ் போட்டுடுறாங்க. இப்போ இரண்டாவது மேரேஜ்லாம் வந்து மலிந்து விட்டது. ஏன்னா சகிப்புத்தன்மை கிடையாது. அந்த காலத்துலலாம் பெரியவங்க சொல்லுவாங்க, நான் 16 புள்ள பெற்றேங்க, ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்சே பார்க்கலன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சகிப்புத்தன்மை இருந்தது. என்ன சொன்னாலும் ஒன்றும் இப்போ பெண்கள் வந்து அவங்களுக்கு அவங்க ப்ரெஷர் ஒன்றுமே பண்ண முடியாது. எப்படி சூழ்நிலை சீதோஷ்ண நிலை மாறுற மாதிரி கிரகங்களும் மாறுது. இப்போ இரண்டாவது திருமணம்லாம் முதல் திருமணம் மாதிரி ஆயிடுச்சு. யாருக்குமே வந்து அந்த பொறுமை அந்த பக்குவம் எல்லாமே பிறந்த குழந்தை கூட சொல்லுது எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு 2 வயசு 3 வயசுலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. அவங்க கல்வி அவங்களுக்கு இது உடல் அளவுலேயும் பலம் இல்லை, மனதளவுலேயும் பலம் இல்லாமல் போயிடுது. எதையும் தாங்கிக் கொள்ள முடியல, யாராலையும் எதாலையும். நம்ம கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு வளர்ந்தோம், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு வந்து அந்த கஷ்டங்களை சொல்லாமல் வளர்க்காமல் அவங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஊட்டி கொடுக்காம நம்மளே வந்து கூடவே இருந்து அவங்கள ஒன்று ஒன்றும் கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுனால அவங்களுக்கு அது தெரியல. நம்ம காலத்தில் வாழும்போது நம்ம தாய் தகப்பன் வந்து நம்மளுக்கு வந்து அந்த தைரியம் தன்னம்பிக்கையை ஊட்டி வளர்த்துட்டாங்க. ஆனால் நம்மளால் வந்து இப்போ அந்த இது இல்லை. இப்போ என்ன பண்ணணும்? கும்பராசி அன்பர்கள், லக்னக்கார அன்பர்கள், தொழில் நல்லா இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்ட மாத முற்பகுதியில் வந்து நல்லா முடிவெடுத்துருங்க. நல்லா வந்து செட் ஆகிடும். ஏழரை சனியும் அஷ்டம சனி இல்லாதவங்களா பார்த்து திருமணத்தை முடிச்சு கொள்ளுங்க. நான் சொன்ன மாதிரி கடகராசியும் சிம்மராசியும் நீங்கள் வந்து கட்டக்கூடாது. அது உங்களுக்கு அந்தளவுக்கு பொருத்தமாக இருக்காது. வாழ்க்கையே போர்க்களம் ஆகிடும். பொருத்தம் பார்த்து கட்டிக்கொள்ளுங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கெல்லாம் காதலை வந்து ஏற்கனவே வந்து தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசி பெரிதுபடுத்துறாதீங்க, பிரேக்கப் ஆகிடும். ஒரு உறவாக நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க, கோச்சிட்டு போயிடுவாங்க. உறவுகளால் மன வருத்தப்பட்டு நைட்டில் தூங்காமல் எத்தனை பேர் இருந்திருக்கிறீங்க இந்த காலகட்டம் சொல்லுங்கள். தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு மன வருத்தம். கணவன் மனைவிக்குள்ளே ஏன்டா வீட்டுக்கு போகிறோன்னு இருக்குது அப்படின்னு இருக்கோம். சரி, தொழிலில் போய் நிம்மதியாக இருக்கான் பார்த்தா தொழிலையும் பிரச்சனை போன மாதம்லாம். இந்த மாதம்லாம் அதெல்லாம் படிப்படியாக குறையும். இருக்கிற சூழலை வந்து அனுசரித்து சென்றுடுவீங்க. நமக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், மாறுதல்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புது வேலைக்கு முயற்சி செய்கிறது, அதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு சாதகமான சூழல்லாம் ஏற்படுறது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. தாய் தந்தையர்கிட்ட தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. சனி சூரியன் பார்வை இருக்குது. கலத்துறதுக்கிட்டேயும் சரி, அதே போல் தகப்பன்கிட்டையும் சரி. ஏன்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு அவங்களால புரிஞ்சிக்க முடியாது, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது. இந்த சனி சூரியன் பிறப்பு ஜாதகத்திலேயே உங்களுக்கு தொடர்பு இருக்குது. இப்போ சனி சூரியனை பார்க்குறாங்கன்னா அந்த உறவு தந்தைக்கிட்டலாம் ஆர்கியூமெண்ட், தாய்கிட்டலாம் ஆர்கியூமெண்ட், கலத்துறதுக்கிட்டலாம் ஆர்கியூமெண்ட் இந்த காலகட்டம் வைத்து கொள்ளாதீங்க. எதிர்ப்பாளர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் வீட்டில் பிரச்சனை, வெளில எங்கேயாவது போய் பேச போவீங்க, அது வந்து உங்கள் பேரை வந்து ரிப்பேர் ஆக்கிடும். சமூக வலைதளங்கள்லாம் தேவையில்லாத வார்த்தைகள் இதெல்லாம் வந்து சந்திராஷ்டம தினங்கள்லாம் வாயை கொடுத்துட்டு மாட்டிக்கக்கூடாது. கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மற்றபடி தொழிலை பொறுத்த வரைக்கும், ஒரு பொருளாதார வருவாய் பொறுத்த வரைக்கும்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் ரொம்ப சிறப்பாக போயிடும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் சேர்க்கை இதெல்லாம் ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட ஏற்பட்டுரும். அதெல்லாம் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஏன்னா விரயங்களை வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பத்திரம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. இரவு நேர பயணங்கள் தவிருங்க. வண்டி வாகனங்களை கூடுதல் கவனமாக இருப்பது சிறப்பு. பெண்களுக்கு இந்த மாதவிடாய் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதே போல் அந்த நம்ம பாரம்பரிய நோய்கள் அதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் படுத்தும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுதான் வியாழக்கிழமையில் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு இந்த உடல் நோயிலிருந்துலாம் உங்களுக்கு உங்களை கண்ட்ரோலாக வச்சு பாதுகாக்கணும். உடல் ஆரோக்கியம் தான் இப்போ தேவை. உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும். அதுதான் சித்தருடைய ஜீவசமாதி வழிபாட்டுக்கு போயிட்டேன். சித்தர்கள்லாம் மகான்கள்லாம் நம்மளுக்கு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து தெய்வம் நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கு உடனே ஓடியாந்து வேலை செய்யணும். குலதெய்வ வழிபாடு வைத்துக்கொள்ளணும். இந்த மாதம் வந்து சமுதாயத்தை நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் கௌரவம் இதெல்லாம் கிடைக்கணும். எனக்கான ஒரு தொழிலில் ஒரு நிலையான தன்மையை படையணும். சொந்த தொழிலில் நான் இருக்கணும். எனக்கு ஒரு நல்ல வருமானம் வரணும். ஒரு நிலையான வருமானத்தை எடுத்துக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை வழிபடணும். சூரியனை வழிபட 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 உங்களுடைய 7ஆம் இடம் 10க்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, ஒரு குடும்பத்தை விட்டு போகாமல் இருந்தால் டிரான்ஸ்ஃபர்லாம் கிடச்சா வாங்கிக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு பரிகாரம். இதெல்லாம் இந்த மாதம் வந்து சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. பிரதோஷ தினங்களில் உங்களால் என்ன பொருள் முடியுமோ வாங்கி கொடுங்க. விபூதி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை எடுத்து வைத்து கொண்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த நோயும் தீர்ந்துடும், மனசுக்கு ஒரு நிம்மதியும் கிடச்சிடும், அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும். அவ்வளோ அருமையான பலன்கள். குழந்தைகள் விஷயத்தெல்லாம் போய் ரொம்ப கடுமையை காட்டாதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. உங்களுக்கும் வந்து இந்த காலகட்டம் கோவம்லாம் வரும், விட்டுடுங்க. அதுமாதிரி காதல் லவ்வில் இருக்கிறவங்களாம் அவங்கக்கிட்டலாம் போய் ஆர்கியூமெண்ட் வைத்துக் கொள்ளாதீங்க. உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதை வீட்டில் வந்து சொல்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதான் மாதம் முற்படி ஒரு நல்ல சுப பேச்சுவார்த்தைகள்லாம் பேசி முடிக்கணும்னா மாதம் முற்பகுதியில் வச்சுருங்க ஆரம்பத்துலேயே. அதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் அப்படியே அமைதியாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் வர நாட்கள்லாம் உடல் ஆரோக்கியத்துலேயும் வண்டி வாகனம் போகிறது போது கவனமாக இருக்கணும். நம்ம ஹெல்மெட் இல்லாமல்லாம் போகக்கூடாது. இந்த காலகட்டம் இரவு நேர பயணங்கள்லாம் ரொம்ப கவனமாக வச்சுருக்கணும். செவ்வாய்க்கிழமை தோறும், கிருத்திகை தோறும், அதே போல் நீங்கள் வந்து சஷ்டி தோறும் நீங்கள் வந்து குழந்தைகள் நல்லா இருக்கணும்னா சஷ்டி தோறும் வந்து அவங்க எதிர்காலத்துக்காக நீங்கள் முருகனை வழிபடுவதும், நம்ம கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு என்னுடைய சொல் எடுபடணும், நான் எங்கேயும் முதன்மையாக இருக்கணும் அப்படின்றதும், 2ல் இருக்கக்கூடிய ராகு 8ல் இருக்கக்கூடிய கேது அதுவும் தாக்கத்தை கொடுக்குது. சனீஸ்வர பகவானும் நமக்கு ஜென்மத்தில் உட்காந்து ரொம்ப பிரச்சனையை பண்ணி கொண்டு இருக்கிறாரு. இந்த தாக்கங்கள்லாம் போகுவதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் ஷட்கோண தீபம் ஏற்றி வேல்மாறலை படுத்து கொண்டு வாங்க. உங்களுக்கு யூடியூப்பில் போட்டாலே வரும். 7 தீபங்கள் சுற்றி வந்து 7மே நெய் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லையா சுற்றி இருக்க 6 தீபமும் நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றிட்டு நடுவில் ஒரு நெய் தீபம் கண்டிப்பாக இருக்கணும். ஏற்றிக்கொண்டு வர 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 உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் அன்னதானம் கொடுங்க, கிரிவலம் போங்க. 24x7 எப்போ வேணாலும் போகலாம். பௌர்ணமிக்கு தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. பிரதோஷம், உங்கள் ஜென்ம நட்சத்திரம், உங்கள் பிறந்த கிழமை, சனிக்கிழமையில் போனீங்கன்னா நவகிரகங்களும் நன்மை செய்திடும். செவ்வாய்க்கிழமையில் போனீங்கன்னா உங்கள் கர்மா, இப்பிறவிப்பட்ட கர்மாவும் தீரும், உங்கள் கடனும் தீர்ந்துடும். கடன் பிரச்சனை என்னால் தாங்க முடியலம்மா, வாங்கிட்டு மாட்டிட்டு அவஸ்தையாக இருக்குதுமா, என்னால் நான் என்ன பண்ண போகணும்னு தெரிலன்றவங்களுக்குலாம் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இதெல்லாம் அப்படியே அலர்ட்டாக இருக்கணும். இப்போ ஃப்ரெண்டுக்கு ஜாமீன் போட்டு கொடுத்துட்டு அந்த பைசாவுக்கு நீங்கள் ஜவாப் சொல்ல வேண்டியதாக ஆகிடும். நண்பர்கள் விஷயத்திலலாம் மாத ஆரம்பத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதற்கப்புறம் உங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். இது வரைக்கும் ஒரு பாஸ்போர்ட் விசா கிடைக்காதவங்களுக்குலாம் அதெல்லாம் கொஞ்சம் கை கொடுக்குற மாத பிற்பகுதியில் அதை இதெல்லாம் ஏற்றுக்கோங்க. நிறைய அன்னதானம் நான் சொல்லிட்டேன். ஞாயிற்றுக்கிழமையில அன்னதானம் பண்ணுங்கள், சிவ வழிபாடு பண்ணுங்கள். சிவ வழிபாடு பண்ண பண்ண சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வார். சிவபக்தர்களுக்கு அவர் அடைக்கலம் மட்டுமே தருவார், அன்பு மழை பொழிவார்னு சொல்லலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. சிவாலயங்களில் தீபம் எரிவதற்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க.
அப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய 3, 7, 11ன்ற இடங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். லாபம் கிடச்சிரும், முயற்சி வெற்றி ஆகிடும், ஒரு நிரந்தரமான ஒரு தொழில் வந்து உங்களுக்கு உண்டாகிடும். கும்பத்திற்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான பலன். ரொம்ப பொறுமையாக, பக்குவமாக, நெளிவு சுழிவாக உறவுகள்கிட்ட, தொழில் செய்கிற இடங்கள்ல, சமுதாயத்தில் எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்ப அலர்ட்டாக இருந்துருங்க. யாரையும் வந்து பகைச்சி கொள்ளாதீங்க. உங்களுக்கு சட்டுன்னு கோவம் வந்துடும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆள். அதனால் கவனம் அதில் மட்டும் தேவை. உடல் ஆரோக்கியம் கவனம். அப்படியே அதை திருப்பி திருப்பி சொல்லி அண்டர்லைன் பண்ணுறேன். ஏன்னா என்ன கஷ்டம் இருக்குன்னு அதை வந்து நான் நிறைய பேரை பார்க்குறேன். அதே ஒரு முதல் ரவுண்டாக இருக்குதுன்னா பசங்க படிக்கவே படிக்காது. அவங்களுக்கெலாம் வந்து நம்ம ஹயக்ரீவர் மந்திரம் சொல்கிறது இப்போ நல்லாயிருக்கும் படிப்பு. இது வரைக்கும் ஞாபகம் மறதியாக இருந்தோம், படிக்க முடியல, என்னால் எதுவும் செயல்பட முடியலன்றவங்களுக்குலாம் இந்த மாதம் உங்களுக்கு பிற்பகுதியிலேருந்து கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு மாதம் முற்பகுதியில் உங்கள் படிப்பு சம்மந்தமான எந்த முயற்சியும் எடுக்காதீங்க, பிற்பகுதியில் எடுத்துக்கோங்க. தொழிலெலாம் நல்லா வந்துடும், அருமையாக வந்துடும் இந்த மாதத்தில். உறவுகள்கிட்ட தான் நான் அதை தான் சொல்கிறேன். எல்லார்கிட்டையும் வந்து நம்ம இந்த அளவுக்கு இருக்கோம் ட்ரூத்ஃபுல்லாக, அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு உண்மை கிடைக்கலன்னுலாம் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் நல்லது செஞ்சு உண்மையாக இருந்து ஒரு விஷயம் வந்து உங்களை விட்டு போகுதுன்னா அது வந்து நம்ம கடனை கட்டிட்டோம், போன ஜென்மத்தில் அவங்களுக்குலாம் கடன் பட்டிருக்கோம்னு நினச்சிக்கோங்க. கும்பம் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள். கலத்திரத்துக்கிட்ட விட்டுக்கிட்டு போனோம், போர்க்கொடி தூக்கக்கூடாது, சமாதான கொடி தான் நம்ம காட்டணும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் வந்து ஒரு அம்பாள் வழிபாடும் செய்யும்போது உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும். சிவன் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா அம்பாளாக இருப்பார், சிவனாக இருப்பார், சூரிய பகவானாக இருப்பார். ஒரு கல்லில் 3 மாங்காய் அப்படின்லாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.